நான் பாஜகவுக்கு செல்வேன் என கூறுபவர்களை செருப்பால் அடிப்பேன் என திருச்சி எம்பியும் Congress மூத்த தலைவருமான thirunavukkarasar கொந்தளித்து பேசியிருப்பது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதல் சம்பவங்களை தடுக்காத பாஜக அரசை கண்டித்து திருச்சி மாவட்ட Congress கட்சி சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட thirunavukkarasar செய்தியாளர்கள் சந்திப்பில், நான் 50 வருடங்களாக அரசியலில் இருக்கிறேன், யாரிடம் எப்படி கேள்வி கேட்க வேண்டும் என்பது தெரியாதா, இப்படித்தான் கேள்வி கேட்பீர்களா என கோபமாக பேசியுள்ளார்.
பிரதமர் வந்தாலே ஒரு பிரபலமான நபர்கள் வந்து போய் சேருவாங்கன்னு சொல்றாங்க. அந்த வரிசையில் உங்களையும் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவனை செருப்பால் அடிப்பேன். கட்சியை சார்ந்த தோழர்கள் எங்களை கொடுத்தா பரவாயில்லைன்னு கேட்குறதோ அதற்கான உரிமை எல்லா கட்சிக்கும் இருக்கிறது. இவங்களுக்கெல்லாம் இருக்கிற உரிமை ஏற்கனவே எம்பியா இருக்கிற எங்களுக்கு கிடையாதா? ஏற்கனவே 4,70,000 ஓட்டில் ஜெயிச்ச எங்களுக்கு கிடையாதா?
போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
நான் ஏற்கனவே சொன்னேன். நீங்கள் என்ன இப்போ எத்தனை பார்க்குறீங்க? என்ன காணலையா?
இன்னைக்கு தான் பாக்குறோம்.
நீங்கள் என்ன ரிப்போர்ட் நீ தான் பார்க்குறீங்களா? பஸ்ஸு நீங்கள் ஏன் எலெக்ஷன் 5 வருஷம் எதுவும் இப்படி இப்படி சொன்னீங்கன்னா எப்படி உண்மை எங்க சொல்றேன்?
இல்ல சார், நான் நிறைய வாட்டி இப்போ ரீசெண்ட் எலெக்ஷன் டைம்ல தான் பாக்குறேன். அது கூட உங்களை பார்த்தது இல்ல. உண்மையதான் சார் சொல்றேன்.
நீ எங்க இல்லை இல்லை, நீ உண்மை சொல்லையா பொய் சொல்ற?
சார் கேட்டாரு, அதனால சார்ட்ட சொல்றேன். நான் போய் சொல்லல சார்.
நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்ற. என்ன கேள்வி கேட்குற? யாரை பார்த்து கேட்குற? நீ என்ன பெரிய யோக்கிய மாதிரி 3 வருஷம் பார்க்கறேன் நீ சொல்ற. நீ ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்குறது? சர்டிஃபிகேட் கேட்டானா?
ஆனா ஒரு சில
பிரதமர் திரு மோடி அவர்கள் 2 நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த திட்டங்களையும் புதிதாக ஒன்றும் அவர் கொண்டு வரவில்லை. bjp பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்கிற போது 10 ஆண்டு Congress ஆட்சியை காட்டிலும் தான் கூட செய்ததாக சொல்கிறார். அதற்கான எந்த ஆதாரம் புள்ளி விவரத்தையும் அவர் கொடுக்கவில்லை. இப்போ மதுரையில் போகிறார், சாமி கும்பிட போகிறார், நல்லா கும்பிடட்டும். பக்கத்தில் எய்ம்ஸுக்கு அறிவித்து அடிக்கல் நாட்டப்படியே கிடக்குது. அப்படியே இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கி அந்த பணியை தொடங்கி வைத்தோ திறந்து வைத்தோ இருந்தால் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். வெள்ள நிவாரண நிதி கேட்டு சுமார் 4000 கோடி கேட்டு ஒரு ரூபா கூட கொடுக்கலன்னு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் சொல்கிறார். அதற்கு பிரதமர் பதில் சொல்லட்டும், பணம் கொடுக்கட்டும், மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். வெறும் தேர்தல் செண்டாக அரசியலுக்காக மட்டும் அவருடைய சுற்றுப்பயணம் வருவதால் மக்களுக்கு எந்த பலனும் நன்மையும் கிடையாது. கடற்கரையில் இருக்கக்கூடிய மீனவ பெருமக்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுகிறார்கள். அவருடைய விசைப்படகுகள் ஏறக்குறைய 150 விசைப்படகுகள் இலங்கை கடற்கரையில் கடந்து மக்கி மண்ணாகி கொண்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் மீட்டு கொண்டு வருவதற்கு மத்திய அரசுக்கு முடியாத ஒரு அரசாக, கையாலாகாத ஒரு அரசாக மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இலங்கை அரசோடு பேசி அந்த விசைப்படகுகளை மீட்டு கொண்டு வர வேண்டும். அவை மக்கி அழிந்திருந்தால் அதற்கான நஷ்ட ஈட்டை இலங்கை அரசிலிருந்து பெற வேண்டும். சிறையில் இருக்கிற மீனவர்களை விடுவிக்க வேண்டும். இதுபோல் அடிக்கடி நடக்காத வண்ணத்தில் இலங்கை அரசோடு பேசி ஒப்பந்தம் போட்டு கடலுக்குள்ளே ஒன்றும் காம்பவுண்ட் கிடையாது. போகிற போது ஒரு ரெண்டு பேர் தெரியாமல் கூட அந்த பகுதிக்கு போகலாம். அல்லது நம்முடைய பகுதிக்கே வந்து கூட அத்துமீறி இலங்கை கடற்படையினர் வந்து நம்முடைய மீனவர்களுக்கு இம்சை தருகிறார்கள். படகுகளை வலைகளை நாசப்படுத்துகிறார்கள், மீன் அழிச்சிருக்கிறார்கள், மீனவர்களை பிடிச்சிருக்கிறார்கள். இந்த மாதிரி இலங்கை கடற்படையினர் செய்கிற அட்டகாசத்தை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். தூத்துக்குடி போன்ற கடலோர பகுதியிலே மீனவர் வாழ்கிற பகுதியிலே பேசுகிற பிரதமர் மீனவர்களுக்கான உத்தரவாதத்தை இனிமேல் இப்போது நடக்காது என்கிற உத்தரவாதத்தை தர வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வற்புறுத்துகிறோம்.
சார், திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து மதிமுக திமுக வேட்பாளர் போட்டியிட அதிக வாய்ப்புகள் சொல்றாங்க. அப்போ Congress இடம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அதிக வாய்ப்புன்னு உங்களுக்கு யார் சொன்னது?
வட்டாரங்கள், திமுக வட்டாரங்கள், அறிவாளி வட்டாரம்
இல்லை, அதிக வாய்ப்பு என்ன திமுக ஒரு ஆளை சொல்லுங்களேன், பேர் சொல்லி. இன்னாரும் கூட சொன்னாருன்னு அது என்ன சோர்ஸ் உங்களுக்கு?
அது சொல்ல முடியாதுல்ல சார். சோர்ஸ் எப்படி சார் வெளியே சொல்றது? அவர் இவர் அமைச்சர் நேரு பையனே சொல்லியிருந்தாரு, அருண் நேரு, திருச்சி பெரம்பலூர் எது கொடுத்தாலும் நான் போட்டியிடுவேன் அப்படின்றாரு.
சோர்ஸே இல்லாமல் சொன்னீங்க. இல்லை சொல்லி நானும் பார்த்தேன் அவர் சொன்னதை. கட்சி என்ன சொல்லுதோ அதை கேட்பேன்னு சொன்னார். நாங்களும் அதான் சொல்கிறோம். கட்சி என்ன சொல்லுதோ அதை கேட்போம்னு தான் சொல்கிறோம். சரி, அதில் ஒன்றும் தவறே கிடையாதுங்க. எந்த கூட்டணி நேரத்தில் கூட்டணி பேசும்போது திமுக சார்பில் போட்டியிடணும்னு திமுக நண்பர்கள் சொல்கிறதோ அல்லது கூட்டணியில் இருக்கிற சக கட்சியை சார்ந்த தோழர்கள் எங்களை கொடுத்தா பரவாயில்லைன்னு கேட்குறதோ அதற்கான உரிமை எல்லா கட்சிக்கும் இருக்கிறது. திமுகவாக இருக்கட்டும், முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும், அல்லது மதிமுகவாக இருக்கட்டும், யார் வேணாலும் கேட்கலாம். இவங்களுக்கெல்லாம் இருக்கிற உரிமை ஏற்கனவே எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா? ஏற்கனவே 4,70,000 ஓட்டில் ஜெயிச்ச எங்களுக்கு கிடையாதா? சிட்டிங் எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா? அதனால் நாங்கள் ஏற்கனவே எம்பியாக இருக்கோம், போனதை வெற்றி பெற்றிருக்கோம். எங்களுக்கு இந்த தொகுதி வேணும்னு கேட்கறதுல எங்களுக்கும் நியாயம் இருக்குது. எம்பி சிட்டிங் எம்பிங்கிற முறையில் நாங்கள் தான் போட்டியிடுவேன்னு சொல்கிறதுக்கு எனக்கும் உரிமை இருக்கிறது. அதனால் இந்த தொகுதியில் தான் போட்டியிடுவோம். Congress சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கிறது. இறுதி வடிவம் வரும்போது உங்களுக்கே தெரியும்.
சார், திருச்சி நாடாளுமன்ற, அதாவது திருச்சி எம்பியை காணவில்லை, கண்டா வர சொல்லுன்னு சொல்லி போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
அது நான் ஏற்கனவே சொன்னேன். நீங்கள் என்ன இப்போ எத்தனை பார்க்குறீங்க? என்ன காணலையா?
இன்னைக்கு தான் பாக்குறேன்.
நீங்கள் என்ன ரிப்போர்ட் நீ தான் பார்க்குறீங்களா? பஸ் நீங்கள் ஏன் எலெக்ஷன் 5 வருஷம் எதுவும் இப்படி இப்படி சொன்னீங்கன்னா எப்படி?
இல்ல சார், நான் நிறைய வாட்டி இப்போ ரீசெண்ட் எலெக்ஷன் டைம்ல தான் பாக்குறேன். அது மட்டும் உங்களை பார்த்தது இல்ல. உண்மையதான் சார் சொல்றேன்.
உண்மை எங்க சொல்றீங்க? நீ எங்க இல்லை நீ உண்மை சொல்லையா பொய் சொல்ற?
சார் கேட்டாரு, அதனால சார்ட்ட சொல்றேன். நான் போய் சொல்றேன் சார்,
நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்ற, அல்லது யாருக்கோ அடிமையாட்டு சொல்ற.
அப்படி கிடையாது சார். சார், நீங்க கடந்த 3 வருஷமா
ஆமா, அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏயா 3 வருஷமா இல்லை, நான் 5 வருஷமா வந்துட்டு இருக்கேன். நீ பார்க்கல நீ சொன்னா நீ ஊர்ல இல்லைன்னு அர்த்தம்.
வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை நீ யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்றேன்னு அர்த்தம்.
சார், அப்படி கிடையாது சார்.
வேற ஆளு வேற ஆள் இருக்கானு நீ விடு.
தம்பி தம்பி சும்மா சும்மா தம்பி சும்மா.
உனக்கு உங்கள் மாதிரி சீமான் பேசுற மாதிரி கெட்ட வார்த்தையில பேசினா தான் நீங்களாம் அடங்குவா போட்டுருக்கு.
அண்ணா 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 இங்க அண்ணா அண்ணா விடுங்கண்ணா. அண்ணா அண்ணா விடுங்கண்ணா. அண்ணா
என்ன கேள்வி கேட்குற? யாரை பார்த்து கேட்குற? நீ என்ன பெரிய யோக்கிய மாதிரி 3 வருஷம் பார்க்கறே நீ சொல்ற. நீ ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்குறது? ஒரு சர்டிஃபிகேட் கேட்டானா வேலையை பாரியா?
அண்ணா ஒரு சனே அண்ணா ஒரு சங்கண்ணே அண்ணா ஒரு சங்கண்ணே.
ப்ரெஸ் எல்லாம் என்ன வேணாலும் கேப்பியா?
சார் அப்படி கிடையாது சார்.
ஆனா பிரதமர் வந்து
நிறுத்து, பேச்சை நிறுத்து, பேச்சை நிறுத்து.
அண்ணா அண்ணா
உனக்கு நீ கேட்கறதெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
அண்ணா
இஷ்டம்னா இடையில போயிட்டே இரு.
அண்ணா
நீ யார்? எந்த பேப்பர், எந்த டிவி, எந்த டிவியா நீ?
சார் போஸ்டர் பொது இடத்துல ஒட்டி இருக்கு சார்.
எந்த டிவி அது சொல்லு.
ஏபிபி நாடு சார்.
ஏபிபியாவது ஓபிபியாவது போயிட்டே இரு, வேலையை பார்த்துட்டு.
அண்ணா பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்பலாம்
உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
அண்ணா ஒரு செகண்ட்.
மரியாதையா கேட்டால் மரியாதையா பதில் சொல்லுவேன்.
இல்ல சார், திருச்சியில ஒட்டிருக்காங்களேன்னு கேட்டேன்
அண்ணா பிரதமர்
நிறுத்திய திருச்சியில் ஒட்டுறதுக்கு தமிழ்நாடு
சார்.
ஏ திலீப் ஏன்பா?
முழுவதும்
அண்ணா அண்ணா ஒரு செகண்ட். அண்ணா ஒரு செகண்ட்.
அண்ணா அண்ணா
ஒரு இல்லை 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 அதனால ஒரு நிமிஷம் முடிச்சு கேட்கறாருல, ஒரு நிமிஷம்.
அண்ணா வேணாண்ணா. அண்ணா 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 வேணாங்கண்ணா. அண்ணா அண்ணா விடுங்கண்ணா.
தமிழ்நாடு முழுவதும் எதிர்கட்சிகளின் சார்பில் எம்பி படங்களை போடாமல் எல்லா தொகுதியிலையும் எம்பியை காண ஒட்டியிருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் bjp அதிமுக காரங்க எல்லா திருச்சியில் மட்டும் இல்லை, எல்லா தொகுதி போய் பார்த்துட்டு வாங்க. என்ன எல்லா தொகுதியிலையும் எம்பியை காணோம், எம்பியை காணோம்.
39 ஒட்டி இருக்கு.
எல்லா எம்பி என்ன அமெரிக்காவை போயிட்டான். எல்லா எம்பி இங்கே தான், இந்த திமுக எம்பி, Congress MP, எல்லா எம்பி இங்கே தான் இருந்தோம். எனக்கு என்னன்னா, நீ பார்க்கலன்னா, நீ வராமல் போயிட்டேன்னா நான் வழி நிறுத்தமா? நீ எப்படி சொல்லலாம் நான் பார்க்கல 2 வருஷம் இப்போ தான் பாத்தீங்க, நீ எப்படி சொல்லலாம்? நீ என்ன அரசியல்வாதியா?
அண்ணா பிரதமர்
எனக்கு எதிர்கட்சியா நீ?
அண்ணா ஒரு செகண்ட்.
அண்ணா
அண்ணா ஒரு செகண்ட்.
பேப்பர்காரன்னா பேப்பர்காரன் மாதிரி, டிவிக்காரன் டிவிக்காரன் மாதிரி கேள்வி கேட்கணும்ல.
அண்ணா பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்பெல்லாம் முன்னாள் மறைந்த தலைவர்களை பத்தி புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு. திருச்சிக்கு வந்தப்ப விஜயகாந்தை பத்தி பேசினாரு. நேற்று எம்ஜிஆர் ஜெயலலிதா தான் சிறப்பாக தமிழ்நாடு ஆட்சி செஞ்சாங்கன்னு பேசுறாரு. அவங்க கட்சி ஓட்டுகளெல்லாம் கவர்றதுக்காக அப்படி பேசுறாரு.
ஏங்க, ஒரு பிரதமர் வராரு, பாராட்டுறாரு, பேசுகிறாருங்கிறது அவருடைய உரிமை. அது அவர் என்னெல்லாம் பேசுகிறோன்னு நம்மளை சொல்லி கொடுக்க முடியும்? நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பிரதமர் வராரு, அவருக்கு தோன்றதை பேசுகிறாரு, இஷ்டப்படுறதை பேசுகிறாரு. தேர்தல் நேரம் ஓட்டுக்காகவும் பேசுவார். இந்த மாதிரி பெரிய தலைவர்கள், செல்வாக்குள்ள தலைவர்களை பற்றி பாராட்டி பேசுகிறா அவர்களுடைய வாக்கு வங்கியில் கவர முடியுமாங்கிறதுக்காக உள்நோக்கத்திலையும் பேசலாம். ஆனால் அவர் என்ன பேசுகிறாரோ அதுக்கு அவர் தான் பொறுப்பே தவிர நாம் அவர் எழுதி கொடுத்து பேச வைக்க முடியாது.
அண்ணா குறிப்பிட்டு அதிமுக வந்து இப்போ 3 நாளா பிரிஞ்சிருக்க நேரத்துல அந்த தொண்டர்களை வந்து தன் பக்கம் இழுக்கணுங்கிறக்காக அப்படி பேசிடுவார்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இவ்வளோ நாள் பேசலையே, இதுக்கு முந்தியெல்லாம் வரும்போது பேசல இல்லையா? இப்போ புரட்சி எம்ஜிஆரை பாராட்டுறதோ இல்லை திரு ஜெயலலிதா பாராட்டுறதோ அவருடைய என்ன பிரிஞ்சு இருக்குது, அந்த கூட்டணி இப்போ இல்லாமல் இருக்குது. அதனால் தனியாக bjp போகிற போது அதிமுக ஓட்டுகளை பிரிக்க முடியுமாங்கிறதுக்காக அந்த உள்நோக்கத்தோடு அவர் பேசியிருக்கலாம், அல்லது உள்நோக்கத்தோடு தான் பேசியிருக்கார் என்று சொல்லலாம்.
அண்ணா இப்ப அடுத்ததா வந்து வழக்கமாகவே வந்து பிரதமர் வந்தாலே ஒரு பிரபலமான நபர்கள் வந்து இப்ப சேருவாங்க சேருவாங்கன்னு சொல்றாங்க. அந்த வரிசையில உங்களையும் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவனை செருப்பால் அடிப்பேன். அது மாதிரி சொல்றவனே செருப்பால். இனிமே சீமான் மாதிரி பேசுறேன்னு நானும் முடிவு பண்ணிட்டேன். என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னா என்னுடைய பதில் இப்படி தான் இருக்கும். ஏன்ட்ட 50 வருஷம் அரசியலில் இருக்கிற என்ன நீங்கள் உங்களுக்கு என்ன உங்கள் வயசு நீங்கள்லாம் ரிப்போர்ட்டர்ஸ் 25-30 இருக்கும். உங்களுக்கு முந்தி 30 வருஷத்துக்கு முந்தைய அரசியலில் இருக்கேன். யார்கிட்ட என்ன கேட்குறேன்னு ஒரு தரம் வேணும். நீங்கள் போய் இப்போ ஸ்டாலினை பார்த்து கேட்பீங்களா? கேளுங்களேன் போய். அங்கேயே பின்னாடி இருக்கலாம் போட்டு மொத்திடுவான்.
என்ன ஒரு விவஸ்தை வேணுமில்ல? விவஸ்தை இல்லாமல் கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? எவனாவது ஒருத்தன் இந்த ஊடகம் பேரில் வச்சுக்கிட்டு 5000 பேர் வியூவர்ஸை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூமில் உட்காந்துக்கிட்டு பொழப்பு நடத்துகிறான். நானும் பேட்டி கேட்டால் கொடுக்குறேன், பாவம் பொழைச்சிட்டு போகிறாங்கன்னு. நிறைய சேனலுக்கு நான் தான் பேட்டி கொடுக்குறேன். வேறு யாரும் போய் தனியாக ஒன் டு ஒன்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் கொடுக்குறது போய் தொலைஞ்சு போகிறான், வாழ்ந்துட்டு போகிறான்னு தான் சொல்கிறேன். சில பேர் அதை நம்பியே இருக்கான் பாவம், அதில் ஏதாவது வருமானம் வரும், காசு வரும், போயிட்டு போகிறான்னு கொடுக்குறேன். அந்த மாதிரி சில பத்திரிகைகளில் சில பேர் வந்து கண்டதை போட்டுட்டு இருக்காங்க. அதை எடுத்து பெரிய பத்திரிகைகள், ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள், அதில் எல்லாம் அந்த மாதிரி கேட்கவும் கூடாது, போடவும் கூடாது. நான் எங்காவது போகிறது இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன உங்களுக்கு ஏன் நீங்கள் ஏன் முந்திக்கிட்டு எங்காவது அனுப்ப பார்க்குறீங்க?
சரி, ஓகே, நன்றி நன்றி.
அதனால் நீங்கள் நினச்சாலும் அனுப்ப முடியாது. அதனால் எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணணும்னு.
அது மாதிரி செய்யறது அது பாஜகவினர் திட்டமிட்டே செய்யறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க எவன் செய்தாலும் எனக்கு அது கவலை. எவனோ ஒருத்தன் செய்யறான் ஊடகத்தில், உங்களுக்கு என்ன வந்தது? அவன் கொடுக்குறான், அவன் அவனுக்காக கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. யாரோ எதிர்கட்சிகள் bjp சொல்கிறாங்க, அதிமுக சொல்கிறாங்க, யாரோ சொல்கிறாங்க. நீங்கள் அதை வரைஞ்சு கட்டிட்டு என்கிட்ட கேட்காத செய்யணும்ல, போட்டு போட்டு கேட்குறீங்களே.
இல்லை, இதனால தேர்தலில் வாக்கு பாதிக்கும்.
நன்றி நன்றி நன்றி.
ஆ?